கார்த்தி தீபா சீரியலில் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி தீபாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நல்லபடியாக வந்து இருக்காங்க. கார்த்தியோட வன் காரில் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்க பக்கத்தில் வந்து தீபா வந்து ஆட்டோவில் வந்து இருக்காங்க. கார்த்தி வந்து தீபாவை பார்க்குற மாதிரி காட்ட போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் ப்ரோமோ. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து சங்கர்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, என்ன இவங்க முன்னுக்கு பின் முரணாவே கீதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இது வந்து கீதா இவங்க பேர், தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரில, அவங்கள தேடி கூடி சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னோடனே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறதுக்காக இவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி இவங்களை வந்து இங்கே வீட்டில் வந்து தீபாவை நடிக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே, அப்படியா கார்த்தி, அதான் எது கேட்டாலும் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறாங்களா? ஆமாம் அப்படின்னு ஓப்பனாக சொன்னதுக்கப்புறம், சரி விடு, நம்ம வந்து தீபாவை தேடுறதுக்கு நாளைக்கு வந்து ஒவ்வொரு ஊராக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிடுறாங்க சங்கர். வீட்டுக்கு வந்து தீபாவோட ஒரே ஞாபகார்த்தமாகவே வந்து கார்த்தி வந்து I love you சொன்னது, அந்த டெடி பேர் பொம்மை கொடுத்தது, அந்த கிஃப்ட் கொடுத்ததெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல கார்த்தி எமோஷ்னலாக. அப்போ தான் வந்து கீதா வந்து கேட்குறாங்க, என்ன சார் உங்கள் ஒய்ஃப் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னோடனே, ஆமாம் அவங்கள வந்து என்னால் மறக்கவே முடியல, கவலைப்படாதீங்க சார், நிச்சயமாக கூடி சீக்கிரம் அவங்க வந்து உங்கள் கிட்ட வந்து சேருவாங்க, நீங்கள் கூடி சீக்கிரம் அவங்கள வந்து பார்ப்பீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி உங்கள் வாக்கு வந்து பலிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாளை காலையில் நான் தீபாவை தேடுறதுக்காக வந்து கிளம்பி என் ஃப்ரெண்டு கூட போகிறேன் அப்படின்னோடனே, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு கீதா வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து அப்போ தான் காட்டுறாங்க, தீபாவை வந்து தலையில் வந்து கட்டு போட்டோன்னே அந்த கிராமத்தில் உள்ளவங்க மக்கள் வந்து தீபாவுக்கு வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து இவங்க வந்து கொஞ்சம் உடம்பு வந்து இன்னும் சரியில்லை, நம்ம வந்து பட்டணத்துக்கு அழைச்சிட்டு போனால் தான் வந்து இவங்களுக்கு வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு தீபாவை வந்து ஆட்டோவில் வந்து அழைச்சிட்டு இங்கே வந்து சென்னைக்கு அழைச்சிட்டு வராங்க. கரெக்டாக வந்து கார்த்தி வந்து சங்கர் கூட வந்து காரில் வந்துகிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்க ஒரு சிக்னலில் வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறப்ப அதே சிக்னலில் கார்த்தி வந்து வண்டியில் ரைட் சைடில் வந்து தீபா வந்து தலையை இப்படி சாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரே ரெண்டு பேருமே கார்த்தியும் சரி தீபாவும் சரி ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் வண்டியில் வந்து நிற்கிறாங்க. ஆனால் வந்து தீபாவை வந்து கார்த்தி வந்து பாப்பாரா அப்படிங்கிறதோட ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. இரு இதயங்கள் ஒன்றாக இணையுமா அப்படின்னு வேறு லெவலில் ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. எது எப்படியோ கார்த்தி வந்து தீபாவை வந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி இருந்தாலும் பக்கத்தில் டெலிபதி மூலமாக கண்டுபிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.